Hi friends, welcome to our channel. இன்றைக்கி மார்னிங்கே மீன் வாங்கியாச்சு. என்ன மீனுன்னா கோழிய மரல்னு சொல்லுவாங்க. அங்கேயே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இனி இதை வாஷ் பண்ணி பொரிக்க ரெடி பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இனி இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு. இவ்வளத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி இது ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் ஊற போட்டுடலாம். அதுக்கு பிறகு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மீனை மசாலா பிரட்டி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க இனி இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஆயில் நல்லா காஞ்ச பிறகு ஒன்றொன்னா போட்டுடலாம். அப்புறமும் இந்த மாதிரி முருகல் ஆகிறது வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு எடுத்துடலாம். அழகான மசாலா எல்லாம் எதுவுமே உதிராமல் அழகான மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.